Praise Lord. U G six zero double எல்னு போட்டிருக்கீங்க. யார் சிஸ்டர் நீங்கள்? ஆரோக்கியமான நகர் சொல்லுங்க பிரதர்.
ஆ praise Lord brother.
ஆ சொல்லுங்க.
பிரதர், இன்னைக்கு மத்தியானத்துல இருந்தே கடுமையா பயங்கர ஃபீவர் பிரதர். இன்னைக்கு
ஆ
ஒரு ரெண்டு நாளா கிளைமேட் மாறி இருந்தது. சரி, ஒர்க்கிங் கண்டிஷனா ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்படியே டைட்டா போயிட்டு இருந்தேன். இன்னைக்கும் ஒர்க்கு தான், ஆறரை வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்
ஃபீவரை பத்தி யோசிக்கவே இல்லை. ஆனாலும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த ஃபீவர் நிக்கவே இல்லை பிரதர்.
ம்
அப்படியே தொண்டை பெயின் மத்தியானத்துல சடனா திடீர்னு பெயின் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அப்படியே இப்போ வரைக்கும் ஃபீவர் நிக்கல பிரதர்.
இப்போ இருக்கா?
ஃபீவர் இருக்கு brother.
Daisy sister,
Brother Arokiya Manohar பிரதர், கிளைமேட் மாறினா உடம்பு சரியில்லாம போகுமா?
fever throat pain சரியா?
உங்களுக்கு உடம்பு சரியில்லாம
இல்ல கணேச ரெண்டு மூணு நாளாவே நல்லா, ரெண்டு மூணு நாளா நல்லா பாருங்க. மழை பிரதர், பயங்கரமா மழையில ஒர்க் பண்ணும்போது ஒண்ணும் தெரிஞ்சுக்கல. ஒர்க் பண்ணி போயிட்டு வந்துட்டு இருந்தேன். இன்னைக்கு சடனா மதியம்.
ஓகே பிரதர், மழையில போனா ஜுரம் வருமா? உங்க ப்ராப்ளம் என்னன்னு புரியுதா? உலகம் சொல்றதை நீங்க நம்புறீங்க, அதான் பிரச்சனை. கிளைமேட் மாறினா நம்மளுக்கு உடம்பு சரியில்லாம போகும் நீங்க நம்புறீங்க. மழையில நனைஞ்சா ஜுரம் வரும்னு நம்புறீங்க, அது நடக்குது. ஓகே, யார் ப்ரேயர் பண்ண போறது brother? Viyakulam brother, Daisy sister.
Daisy sister, Daisy Daisy
ஆ okay, முதல்ல அது ரெண்டையும் அவர் வந்து மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபர்ஸ்ட் பிரதர், நீங்கள் மழை வந்து எனக்கு நல்லதுன்னு சொல்லுங்க. ஆ கிளைமேட் சேஞ்ச் எனக்கு ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் சிஸ்டர் ப்ரேயர் பண்ணாங்கன்னா உடனே சரியாக போயிடும்.
சரிங்க பிரதர்.
ஆ இப்போ ஆதாம் ஏவாளை ஆண்டவர் வீடு கட்டி கொடுத்தாரா பிரதர்?
இப்போ முதல்ல அறிக்கையிடுங்க பிரதர்.
இல்ல பிரதர்.
ஓப்பன் ஏரியாவில் தான் அனுப்புனாரு.
ஆமா ஆமா பிரதர்.
மழை பெஞ்சிருக்குமா பெஞ்சிருக்காதான்?
கண்டிப்பா பெஞ்சிருக்கும்.
பெஞ்சிருக்கும். கிளைமேட் மாறிச்சா மாறலையா?
மாறி இருக்கும் பிரதர்.
ஒரு பிரச்சனை வரல இல்லையா அவங்களுக்கு?
ஒன்
ஸோ ஆமாம், நம்ம நம்ம மைண்டில் வந்து மழையில் போனால் ஜுரம் வந்துடும், கிளைமேட் மா மாறும்போது ஜுரம் வரும்னு இருந்ததுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வரும். அதனால் அதை வந்து நீங்கள் மழை எனக்கு நல்லது, மழையில் நனைஞ்சா எனக்கு ஒன்றும் ஆகாது, கிளைமேட் சேஞ்ச் என்னை அஃபெக்ட் பண்ணாதுன்னு சொல்லுங்கள். அதே உங்களுக்கு கிளியர் ஆகிடும். ஒரு ஒரு டூ த்ரீ டைம்ஸ் சொல்லுங்கள் பிரதர், அதுக்கப்புறம் சிஸ்டர் ப்ரே பண்ணுவாங்க.
சரிங்க. கண்டிப்பாக மழை எதுவும் பண்ணாது. கிளைமேட் இதை பத்தி யோசிக்கவே கூடாது.
மழை நல்லது.
மழை நல்லது, மழை மிகவும் நல்லது, மழை நல்லது. கிளைமேட்டை பத்தி நான் கவலையே பட மாட்டேன். இனிமே கிளைமேட்டை பத்தி நான் கவலையே பட மாட்டேன். கிளைமேட்டை பத்தி நான் கவலையே பட மாட்டேன் பிரதர்.
ஆண்டவரின்.
ஆண்டவர்
செக் பண்ணி பாருங்க பிரதர்.
சரி.
அந்த ஹீட் லைட்டா கொஞ்சம் ஹீட் இருக்கு பிரதர்.
ஓகே, ஹீட் குறையுதா குறையலையா?
குறைஞ்சிட்டு இருக்கு பிரதர்.
குறைஞ்சிட்டு இருக்கு. நீங்கள் ஒரு நாலஞ்சு முறை சொன்னீங்கன்னா சரியாயிடும். பட் இருந்தாலும் சிஸ்டர் ப்ரே பண்ணுங்க சிஸ்டர். டெய் சிஸ்டர். ஸோ வால்யூம் ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் உங்களுடைய இது
வாய்ஸ் கேட்கல sir.
Praise Lord, praise Lord. Hello
Ah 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 praise
sir, கேட்கலையா?
கொஞ்சம் பரவாயில்ல.
Lord.
கேக்குது
Ah
தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆஹ் ஆரோக்கிய மனோகர் பிரதர் ஆண்டவரையும் பாதம் அர்ப்பணிக்கிறேன். அப்பா அந்த நேரத்துல இவருக்குள்ள கிறிஸ்துவை பற்றிய அறிவுக்கு எதிராக தலை தூக்கிய எல்லா மேட்டிமையான எண்ணங்களையும் ஆண்டவரை, இந்த மழை நல்லதல்ல, மழைனாலதான் ஜுரம் வந்ததுன்ற அந்த எண்ணத்தை எல்லாத்தையும் ஆண்டவரை நீர் அழித்து விட்டதற்காக, உமரத்தால் சுத்தி விட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் உம் கட்டுப்பாட்டில் வந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்துல இதோ மனோகர் பிரதரோட உடல்ல பார்த்து நான் பேசுகிறேன். ஒரு உடல்ல அந்த காய்ச்சலை இயேசுவின் நாமத்தில் நான் கடிந்து கொள்கிறேன். இந்த காய்ச்சலுக்கு பின்னாடி செயல்பட்டு இருக்க எல்லா தீய ஆவிகளையும், தொண்டை வலிய மற்றும் உடல் உபாதைகளை உண்டு பண்ணுகிற எல்லா தீய ஆவிகளையும் இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்கிறேன். எல்லாவற்றையும் மார்க் பதினொன்று இருபத்தி மூணு வார்த்தையின்படி இயேசுவின் நாமத்தில் காய்ச்சலை, தொண்டை வலி, எல்லா தீய ஆவிகளும் இயேசுவின் நாமத்தில் பெயர்ந்து போய் நித்திய நரக நெருப்பில் விழுமாறு கட்டளையிடுகிறேன். இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். விட்டு போ சாத்தானே. மனோகர் பிரதரோட உடல் தூய ஆவியார் வாழும் ஆலயம், உனக்கு உனக்கு எந்த அதிகாரம் இல்லை. இயேசுவின் நாமத்தினால இந்த நிமிடமே வெளியேறி நித்திய நரக நெருப்பில் தள்ளி இயேசு ரத்தத்தால முத்திரையிடுகிறேன். ஆமென். இயேசுவின் தழும்புகளால் பிரதர் குணமடைந்திருப்பதற்கு நன்றி செலுத்துகிறேன். ஆமென். செக் பண்ணி பாருங்க பிரதர். நல்லா
பிரதர்.
Praise Lord.
Throat pain சுத்தமா இல்ல பிரதர். இப்போ த்ரோட் பெயின் சுத்தமாவே இல்ல.
Throat infection போயிடுச்சு. Praise Lord, praise Lord.
fever மாத்திரம் அப்படியே லைட்டா பிரதர்.
நன்றி சொல்லுங்க.
இன்னும் ஒரு மூன்று முறை சொல்லுங்க. முதல் தழும்புகளால் எனது காய்ச்சலை குணப்படுத்தியமைக்கு நன்றின்னு சொல்லுங்க பிரதர்.
தழும்புகளால் என் காய்ச்சை காய்ச்சலை குணப்படுத்தியதற்கு கோடான கோடி நன்றி. ஆண்டவரே, உமது தழும்புகளால் காய்ச்சலை குணமாக்கியதற்கு கோடான கோடி நன்றி. ஆண்டவரே, கா உமது தழும்புகளால் என் காய்ச்சலை குணமாக்கியதற்கு கோடான கோடி நன்றி.
செக் பண்ணி பாருங்க பிரதர்.
குறைஞ்சிட்டே வருது, குறைஞ்சிட்டே வருது. ஆனா த்ரோட் பெயின் சுத்தமா இல்லை பிரதர் இப்போ.
ஆண்டவர் நன்றி. Praise Lord,
நன்றி brother.
Okay, throat pain brother, throat pain குணமானதுக்கு நன்றி சொல்லுங்க.
praise Lord.
ஒரு மூணு முறை நன்றி சொல்லுங்கப்பா.
லெஃப்ட் சைடு மேலே தானே.
ஆண்டவரே, தழும்புகளால் எனக்கு என்னுடைய தொண்டை வலி குணமாக்கியதற்கு கோடான கோடி நன்றி. ஆண்டவரே, உமது காயங்களால் இந்த தொண்டை வலியை குணமாக்கி கோடான கோடி நன்றி. ஆண்டவரே, உமது காயங்களால் என் தொண்டை வலியை குணமாக்கியதற்கு கோடான கோடி நன்றி.
எஸ் டே சிஸ்டர், டைரக்டாக ஃபீவர் இன்னொரு முறை பேசுங்க. Cast cast that fever out.
மனோகர் பிரதரோட உடலை பார்த்து நான் பேசுகிறேன்.
ஆனால் கண்ணை மூடி இருக்கீங்களா சிஸ்டர்? உடலை பார்த்து பேசுன்றீங்க, கண்ணை மூடிட்டீங்களே. ஓப்பன் பண்ணியே பேசுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டு.
Okay, very good.
Manohar பிரதரோட உடலை பார்த்து நான் பேசுகிறேன். இந்த உடலில் இருக்க காய்ச்சலை இயேசுவின் நாமத்தில் நான் கடிந்து கொள்கிறேன். இந்த நிமிடமே இயேசுவின் நாமத்தினால மார்க் பதினொன்னு இருபத்தி மூணு வார்த்தையின்படி இயேசுவின் நாமத்தில காய்ச்சலை பெயர்ந்து போய் நித்திய நரக நெருப்பில் விழுமாறு இயேசுவின் நாமத்தில் நான் கட்டளையிடுகிறேன். விட்டு போ சாத்தான், இந்த நேரத்தில் இந்த உடலை விட்டு இயேசுவின் நாமத்துல வெளியேறு. நித்திய நரக நெருப்பில் தள்ளி இயேசுவின் ரத்தத்தால சுட்டு எடுத்து நித்திய நரக நெருப்பில் தட்டி அழிக்கிறேன். இந்த காய்ச்சலை இயேசுவின் நாமத்தினால முத்திரையிடுகிறேன். இதோ சகோதரர் பெற்றுக்கொண்ட அந்த ஆரோக்கியத்தை சுகத்தை யோவான் பதினைந்து பதினாறு வார்த்தையின்படி இயேசுவின் நாமத்துல இயேசுவின் ரத்தத்தால சீல் செய்கிறேன். ஆமென். பிரதர் செக் பண்ணி பாருங்க பிரதர், சரியாயிடுச்சு.
ஓகே சிஸ்டர், இப்போ ப்ரேயர் பண்ணி முடிச்சுட்டு ஃபெய்த்தில் ஒரு சின்ன ஒரு ஆக்ஷன் பண்ண சொல்லணும் அவங்கள. ஓகேங்களா? ஒரு மூச்சு இழுத்து விடுங்கன்னு ஒரு மூணு முறை பண்ண சொல்லலாம், இல்லை எந்திரிச்சு நடக்க சொல்லலாம். When they execute in action, ஆட்டோமேட்டிக்காக அந்த பவர் ஃப்ளோ ஆகும். ஓகேங்களா? ஃபெய்த் வந்து ஆக்ஷனில் வரணும் இல்லையா? பிலீஃப்னா என்னது?
ஆமா, செயல்ல.
ஃபெய்த் ஆக்ஷனில் வருது. அப்போ அவங்களை ஏதாவது ஒரு செயல் செய்ய சொல்லணும். சிலர் வந்து செய்ய மாட்டாங்க அப்படின்னா அவங்களே முதல்ல நம்பலன்னு அர்த்தம். When they execute it, they're executing their faith. புரியுதா? நான் சொல்றது புரியுதுங்களா? ரேசி சிஸ்டர்? ஓ, ஃப்ரீஸ் ஆகிட்டீங்களா? எஸ் பிரதர், எப்படி இருக்கு இப்போ?
ஃபீவர் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு பிரதர்.
எவ்வளோ குறைஞ்சிருக்கு?
முன்ன இருந்ததை விட கொஞ்சம் நான் பாதி குறைஞ்சிருச்சு பிரதர். ஆனா எனக்கு தொண்டை வலி போனது தான் இப்ப அதான் ரொம்ப பெயினா இருந்தது.
பாதி குறைஞ்சிருக்கு.
அது இருந்துச்சுன்னா ஃபீவரே ரொம்ப ஹெவியா அந்த மாதிரி இருந்தது.
ஓகே
இப்போ எல்லாமே தொண்டை வலி குறைஞ்ச உடனே அப்படியே ஃபீவர் ஆட்டோமேட்டிக்கா குறைய ஆரம்பிச்சிச்சு.
ஓகே பிரதர், கண்ணு மூடி ஜஸ்ட் நான் சொல்றதுக்கு கவனிங்க பார்க்கலாம்.
சரி.
இயேசு கிறிஸ்து நாமத்தில் இதோ இந்த காய்ச்சலை கடிந்து கொள்கிறேன், விட்டு போய் இப்பொழுது. In the name of Jesus, I rebuke that fever in Jesus mighty name. Out in the name of Jesus. Thank you Holy Spirit. அப்பா நீ விடுதலை கொடுப்பதற்காக நன்றி. ஆமென். பிரதர் மூச்சு நல்லா இழுத்து ஒரு மூணு முறை விடுங்க பார்க்கலாம். என்ன பிரதர் மூச்சு உள்ள தம் பிடிங்க பிரதர், அப்படி பிடிச்சி நிறுத்துங்க பார்க்கலாம் ஒரு two minutes. ஆ okay good. இப்போ எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு பிரதர். இப்போ
ஓகே, ஜுரம் போயிடுச்சா இன்னும் இருக்கா?
போயிடுச்சு பிரதர்.
ஓடி போச்சு. ஆண்டவருக்கு நன்றி. Glory to Jesus. Praise the Lord.
Praise the Lord. Sami brother.
ஓ, நம்ம பிரதர் என்னாச்சு பிரதர்?
Sami brother.
Mary sister, mic மியூட்ல இருக்கு.
ஓ, மேரி சிஸ்டர் உடம்பு சரியில்லையா?
ஆ, அன்மியூட் பண்ண.
ம்.
ஓகே.
அது ஏதோ மேரி சிஸ்டர் உடம்பு
Praise Lord brother.
ம் சொல்லுங்க பிரதர், சொல்லுங்க.
Praise Lord brother. மேரிக்கு வந்துட்டு லெஃப்ட் சைடுல உள்ள அந்த லெஃப்ட் சைடுல உள்ள பல்லுல வந்துட்டு இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குது.
பிரைஸ் லார்ட் சொல்லுங்க பிரதர். ஆ,
அது இப்போ டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு வந்திருக்காப்புல. கொஞ்சம் பெயினிங் ஓவரா இருக்குது, பேச முடியாது.
யாரு சிஸ்டர் இருக்கா?
ஆமா.
ஆ, சரி சரி. Joseph brother,
Praise the Lord, brother. Sister இருக்காங்களா?
Mary சிஸ்டருக்கு பிரைஸ் லார்ட்.
சிஸ்டர் இருக்காங்களாமா பிரதர்?
ஆ, இருக்காங்களா இருக்காங்களா? அவங்களால பேச முடியலையா?
ஓகே,
இந்த டீத் இன்ஃபெக்ஷனா பெயினா இருக்கான்.
சரிங்க பிரதர், சரிங்க பிரதர். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென்.
ஆமென்.
நன்றி தகப்பனே. இந்த பல்வலிக்கு மிஷன் மிக்க அருமை சகோதரர் மேரி உமது கரங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இந்த பல்வலிக்கு பின்னால் இருந்து செயலாற்றுகிற எல்லா இருளின் ஆதிக்கம் இயேசுவின் நாமத்தில் கடிந்து புறப்படுத்துகிறோம். என் விண்ணக தந்தை நடாத எந்த நாற்றும் வேரோடு பிடுங்கப்பட்டு வாக்கு கேட்டப்படுகிறது. எல்லா இருளின் ஆதிக்கம் பலவீன ஆவிகள் மகளை விட்டு வெளியேறும் இயேசுவின் நாமத்தை கடிந்து புறப்படுத்துகிறேன் ஆண்டவரே. இந்த பல்வலியை பார்த்து பேசுகிறேன். இப்பொழுதே பல்வலி சீராகும் இயேசுவின் நாமத்தில் கட்டளை எடுக்கிறோம் ஆண்டவர். அனைத்து பற்களும் சீராய் பொருந்தி கொண்டு அனைத்து பற்களும் முழுமையாக குணமாகும் இயேசுவின் நாமத்தில் கட்டளை இடுகிறோம் ஆண்டவரே. நீங்கள் ஜெபத்தில் எதெல்லாம் கேட்டீர்களோ பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிங்களா, அப்படி அது நடக்கும் என்ற வாக்கு மகளுக்குள் இப்பொழுது நிறைவேறியதற்காக நன்றி ஆண்டவரே. பிரதர், அவங்களுக்கு செக் பண்ண சொல்லுங்க பிரதர்.
Praise Lord. சாமி பிரதர் கேளுங்க, பெயின் எப்படி இருக்கு? பிரைஸ் லார்ட். மைக்கு மியூட்ல இருக்கீங்க சாமி பிரதர்.
மைக் மியூட்ல இருக்கு பிரதர். சாமி பிரதர், சாமி பிரதர் மைக் மியூட்ல இருக்கு.
அவர் உள்ள போயிருப்பாரு. வீட்டுல போட்டுட்டு அவங்ககிட்ட பேசணும்.
Sister, praise the Lord.
Praise Lord brother.
ஆ சொல்லுங்க பிரதர்.
எப்படி இருக்காங்க? பெயின் குறைஞ்சிச்சா?
இப்போ எப்படி இருக்கு மேரி? பெயின் குறைஞ்சிருக்கானுங்களா? ஆ குறைஞ்சிருக்கான் பிரதர்.
நன்றி சொல்ல சொல்லுங்க பிரதர் அவங்கள. சிஸ்டர் சொல்ல சொல்லுங்க இல்லையா?
கடவுளுக்கு கடவுளுக்கு thanks. பேச முடியுமா இப்போ அவங்களால?
Thank you brother, thank you God. கடவுளுக்கு நன்றி.
இல்ல சிஸ்டர். ஆ
இல்ல, லேசா பேச முடியும் மேரி. வாய் திறந்து பேசினாக்க வலி மறுபடி துவங்கும்னு சொல்றாப்புல பிரதர்.
ஏன் அப்படி நினைக்கிறாங்க?
இல்ல இப்ப முத இருந்ததுக்கு இப்ப வலி குறைஞ்சிருக்குது. மறுபடி அந்த இது ஐஸ் வைக்க சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல அந்த இது வச்சிருக்காப்ல.
பிரதர் பிரதர் டாக்டர் சொன்னா பேசு பேசுனா குறைஞ்சிரும் பிரதர், நம்பிக்கையோட.
இறை வார்த்தை தான் சொல்லுது.
Sister, praise the Lord.
Thanks தானே பண்ண சொல்ல sister.
Praise the Lord, brother.
Praise the Lord sister.
வலி இரு- வலி கு- வலி குறைஞ்சிருக்கு பிரதர். ஆனா அந்த இது அந்த இன்ஜெக்ஷன் போட்டது அது
Oh mic.
ஒரு ஒரு மயக்கம் மாதிரி வருது.
ஓ, ஓ.
Okay
சரி சரி சரி, ஓகே சார். பிரதர் ஒரு ஸ்ட்ராங்காக இன்னொரு டெலிவரன்ஸ் பண்ணுங்க, கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகட்டும்னு சொல்லிட்டு அந்த இன்ஃபெக்ஷனான ஜெர்ம்ஸ் எல்லாம் செ- செத்து போகணும்னு சொல்லி ப்ரேயர் பண்ணுங்க.
okay okay ஓகே ஓகே. நன்றி தகப்பனே, இந்த குணமாக்கிய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மீண்டுமாக இந்த பல்வலிக்கு பின்னால் இருந்து பேசுகிறேன். அபிஷேக் இது பின்னால் இது செயலாற்றுகிற இன்ஃபெக்ஷனை கொடுக்கிற எல்லா அந்தகார வளம் இயேசுவின் நாமத்தில் கடிந்து அப்புறப்படுத்துகிறேன் ஆண்டவரே. இந்த பல்வலி பேசுகிறேன். பல்வலி பல்லோடு சேர்ந்து இணைந்திருக்கிற ஈறுகள், அதனுடைய ஏற்பட்ட இன்ஃபெக்ஷன் அனைத்தையும் பார்த்து பேசி இப்பொழுது சீராகும் இயேசுவின் நாமத்தை கடிந்து அப்புறப்படுத்துகிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு பற்களும் அதனை சீராய் சீராய் புரிந்து கொண்டு அந்த ஈறுகளோடு சீராய் புரிந்து கொள்ளும்படியாக பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு ஈறுகளும் சீராகும்படி இயேசுவின் நாமத்தில் கட்டளை எடுக்கிறோம் ஆண்டவரே. பற்கள் எப்படி செயலாற்றும் ஆண்டவர் படைத்தாரோ அப்படி ஒவ்வொரு பற்களும் அதன் ஈறுகளோடு சீராய் பொருந்து கொண்டு சிறப்பாய் செயலாற்றும்படியான ஆற்றலை பெறும் இயேசுவின் நாமத்தினால் கட்டளையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீ அப்படியே செய்துவிட்ட கிருபைக்காக கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அன்பு ஆண்டவர், யோவான் பதினைந்து பதினாறின் படி நீங்கள் கனி கொடுக்கவும் நீங்கள் கொடுக்கிற கனி நிலைத்திருக்கும் ஏற்படுத்தினே வாக்கை கொண்டு மகளை சீல் செய்கிறேன் ஆண்டவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
Praise the Lord.
Okay okay brother, அவங்க அஹ், கொஞ்சம் தூங்கி எழுந்துச்சா சரியாயிடுவாங்க பிரதர். அடுத்த ஆள் பார்க்கலாம்.
சரி, okay okay
Glory to Jesus. Yes yes, Jesus healed her.
Sagayamary sister.
Praise Lord brother. எனக்கு இந்த தலையில இன்னி இன்னைக்கெல்லாம் ஒரே பெயினா இருக்கு.
ம் சொல்லுங்க.
தலையில இருந்து பேக் இந்த முதுகு வரைக்கும், கீழே முதுகு வரைக்கும் ஒரே நரம்பு இழுக்கிற மாதிரி இருக்கு பிரதர். ரொம்ப பெயினா இருக்கு.
எங்க சிஸ்டர் உங்களை கொஞ்ச நாள் காணோம், வரீங்களா?
வரேன் பிரதர், வரேன், வந்துன்னுக்கிறேன் பிரதர்.
வரீங்களா? சரி சரி சரி.
வீடியோ ஆன் பண்ணலாமா சிஸ்டர்?
நான் வெளியே உட்காந்து ரூமுக்குள்ள நெட்டு கிடைக்கல பிரதர், இருட்டலா இருக்கு இங்க ரொம்ப.
சரி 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 ஓகே ஓகே சரி.
லைட் போடுறோம்.
பிரதர், ஸ்டெல்லா சிஸ்டர் ப்ரே பண்ண சொல்லலாமா?
நாங்க நாங்க பிரதர்.
ஆ சரி.
வியாகுலம் பிரதர் கேட்குறேன்.
ஆ சரி.
ஆ ஸ்டெல்லா சிஸ்டர், தலையிலேருந்து முது வரைக்கும் ஒரே பெயினாக இருக்காங்க.
Okay brother. தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென். நன்றி ஆண்டவரே. தகப்பனே, இதோ நீர் ஜெபிக்க கொடுத்த இந்த அழைப்புக்காக நன்றி. சகாயமேரி சிஸ்டனுடைய உடல் உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரை ஆண்டவரே, அந்த வலிகளுக்கு பின்னாடி இருந்து செயலாற்றி கொண்டிருக்கிற பொல்லாத தீயவனின் எல்லா அந்தகார சக்திகளை இயேசுவின் நாமத்தினால் என் தகப்பன் எனக்கு கொடுத்த அதிகாரத்தை பயன்படுத்தி வேரோடு பிடுங்கி நித்திய நரக கடலில் ஊன்றிக்கொள் என்று கட்டளை கொடுக்கிறேன். இப்பொழுதே மகளை விட்டு வெளியேறு. மகள் பரிசுத்த ஆவியானவர் தங்குகிற ஆலயம். தீயவனே, உனக்கு மகனுடைய மகளினுடைய உடலின் மீது எந்த அதிகாரமும் கிடையாது. இப்பொழுதே உன்னை வெட்டி இயேசுவின் நாமத்தினால் சுட்டெரித்து சாம்பலாய் தள்ளுகிறேன். மீண்டும் தலை தூக்காமல் மாண்டு மடிய செய்ததற்காக நன்றி ஆண்டவரே. Thank you Lord. பெற்றுக்கொண்ட விடுதலையை யோவான் பதினைந்து பதினாறை கொண்டு சீல் செய்கிறேன் இயேசுவின் நாமத்தில். Thank you Jesus. நன்றி ஆண்டவரே. ஆமென்.
ஆமென்.
சிஸ்டர் செக் பண்ணுங்க சிஸ்டர்.
Praise the Lord.
பரிபூர்ணமா கிடைச்சது பிரதர். ஜோசப் பிரதர் பிரேயர் பண்ணாங்கல்ல மேரி சிஸ்டருக்கு, அப்பவே நான் ப்ரேயர் பண்ண அப்ப எனக்கு பாதி ரிலீஃப் ஆயிட்டு இருந்தது. அப்ப நான் சொன்னேன், நான் பொய் சொல்லக்கூடாது, வலி நீங்கிடுச்சுன்னு சொல்லக்கூடாது ஆண்டவரே, நான் பரிபூர்ணமா உண்மையை சொல்லணும்.
Ah
நான் உண்மையாலுமே கிளியர் ஆயிடுச்சு சிஸ்டர்.
ஆமென்.
Praise Glory to Jesus.
ரொம்ப ரொம்ப ஆண்டவருக்கு நன்றி.
Praise the Lord.
Glory to Jesus, glory to Jesus.
sister.
ஆண்டவருக்கு நன்றி.
நன்றி.
Praise Lord, brother.
வேற யாருக்கும் ப்ரேயர் அட்டன்ஸ்? ஆ யார் brother?
Praise Lord, brother.
ஆ சொல்லுங்க பிரதர்.
அப்போ என்னுடைய அப்பா வந்து பல்லு வேதனை, அதுக்காக வேண்டி ப்ரேயர் பண்ணுங்க.
ஆ அப்பா பேரு?
மரிய விக்டர்.
அப்- அப்பா எங்க இருக்காங்க பிரதர்?
அப்பா ரூம்ல தூங்கிட்டு இருக்காங்க.
ஓகே, முதல்ல எங்க லைன்ல இருக்கவங்களுக்கு முதல்ல ப்ரேயர் பண்ணிக்கலாம். அமுத ஜெயசீலி சிஸ்டர் கை தூக்கணுமா இருந்தது.
Praise the Lord, brother.
பையன், என்னோட மூத்த பையன் காலேஜ்ல பெங்களூர்ல படிச்சிட்டு இருக்கான் பிரதர். மூணு நாளா வந்து காய்ச்சல், தொண்டை வலி, தலை பாரம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ப்ரேயர் பண்ணேன் பிரதர். ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஃபீவர் கம்ப்ளீட்டா கியூர் ஆயிடுச்சுன்னா ஹாஸ்பிட்டல்லாம் போகல. ஆனா பக்கத்துல இருந்து கொஞ்சம் ஒரு டேப்லெட் மட்டும் வாங்கி பண்ணேன். தலை பாரமா இருக்கு, தொண்டை வலி பயங்கரமா இருக்கு, வலி தீரவே இல்லை அப்படின்னு சொல்லி இது பண்ணான்.
எங்க பையன் அங்க?
ஆஹ் அவனுக்கு பையன் பெங்களூர்ல இருக்கான் பிரதர். நான் இங்க ஊர்ல இருக்கேன், தேவக்கோட்டையில.
ஜூம்ல வரலாமா சிஸ்டர்? பெங்களூர்ல தான் என்ன பிரச்சனை?
ஆஹ் டைமிங்
ஒன்றும் பிரச்சனை இல்லை sister. Okay fine, no problem.
Indian time ஒரே டைம் தான்.
ஆமாம், பெங்களூருக்கு உங்க ஊருக்கு வேறு வேறு டைமா சிஸ்டர்?
இல்ல இல்ல பிரதர், அவனுக்கு உடம்பு சரியில்லாததுனால அவன் வர முடியல.
அதாவது சிஸ்டர், நம்ம சைட்லேருந்து ஒரு சின்ன எஃபர்ட், இதெல்லாம் வந்து பசங்களை கடவுள்கிட்ட கொண்டு வரதுக்கு ஒரு வாய்ப்பு, வேற ஒன்றும் கிடையாது. இப்போ உங்க பையன் வராமலே கடவுள் குணப்படுத்த முடியும் கடவுளால்.
நிச்சயமா பிரதர்.
அட்லீஸ்ட் அப்படி இந்த மாதிரி ஒரு விஷயத்துல வந்து அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாங்கன்னா ஃபிசிக்கலாக கடவுளை நம்புறதுக்கு ஒரு வாய்ப்பு, கடவுளை க்ளோஸாக வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு, அவ்வளோதான்.
இறை வார்த்தை அறிக்கையிடுறான் பிரதர். ஒண்ணு பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு. நேத்து பிரேயர் முடிச்சு சொல்லு, நானே ப்ரேயர் பண்ணி விட்டுட்டு அதை பத்து தடவை சொல்லுன்னு, அதுக்கப்புறம் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பான்னு சொல்லிட்டு இருக்கான் பிரதர்.
தம்பி பேர் என்ன?
அம்மா எப்பவுமே பிள்ளைங்க.
போரிஸ் போரிஸ் லெஃபன்சன்.
போரிஸ் லவன்சன்.
ஓகே, வேற யாராவது இங்க லைன்ல இருக்க உடம்பு சரியில்லாம இருக்கீங்களா?
வேற
அது முதல்ல கேட்டுக்கோங்க பிரதர். ஓகே, ஸோ லைன்ல இருக்கவங்களா?
வே- வேற லைன்ல இருக்கவங்க யாருக்கா ப்ரேயர் prayer request இருக்கா?
வேற பக்கத்து வீட்டு குழந்தை ஒரு ப்ரேயர் பண்ணும்.
சரி, அதை நோட் பண்ணிக்கோங்க பிரதர், அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க.
ஆ, சொல்லுங்க.